அம்மா காய் வாங்கலையோ காய், அம்மா காய் வாங்கலையோ காய். இந்த காய்கறிகளில் இப்போ நான் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருவேன். என்ன ஒரு காய் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குது. ஏன் ஆப்பிள்னா ஆப்பிள்ல தான் இருக்கணுமா? உருளைக்கிழங்கு ரெண்டு போட்டா என்ன? இந்த ஓனருக்கு இது கூட தெரியல. ஆப்பிள் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனா ஆப்பிள் கூட ஆரஞ்சையை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். என்ன பாக்குறீங்க? அதனால தான் நான் ஆரஞ்சு ஆப்பிளை மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். போதுமா? இன்னும் போடணுமா? என்ன வாங்கிக்கோ, ரெண்டு போட்டு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு அப்பதான் தெரியும். இந்த ஒன்று ஒன்று எடுத்துக்கோ. தக்காளி வெங்காயம், தக்காளி வெங்காயம். இந்த வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு இனிமேல் தக்காளியில எல்லாமே செய். தக்காளி சட்னி, டொமேட்டோ சாஸு, தக்காளி ரசம், தக்காளி பொரியல், தக்காளி கூட்டு. என்ன புரிய என்ன பார்க்குற? வெங்காயத்து மேல ரொம்ப நேரம் உட்காந்தா கண்ணு எரியுது. இது என்னடா காய், இது கையிலே பிடிக்க முடியல. ஓ, இது குடமிளகாவா? ரொம்ப மழை காலத்துல யூஸ் ஆகுமா இந்த குடமிளகா? சரி, இதையும் ரெண்டு ஆப்பிள்ல கலந்து போடுவோம். நம்மளால முடிஞ்சது ஓனருக்கு என்ன பண்ணோம்ல.
Oh.
உருளைக்கிழங்கு ஆ ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணிட்டோமே உருளைக்கிழங்கு. என்ன பார்க்குறீங்க? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.